அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு கோயிலை கட்டினேன், நீங்க யாரும் சாமி கும்பிட வரல. பள்ளிக்கூடத்தை கட்டினேன், நீங்க யாரும் படிக்க வரல. குளத்தை வெட்டின, நீங்க யாரும் குளிக்கவே வரல. ஆனா சினிமா கொட்டாய கட்டின, கொட்டு மேளத்தோட என்ன வரவேற்கிறீங்க. இத பார்க்கும் போது இந்த யோசனை என் அறிவுக்கு ஏன் இவ்வளவு நாளா எட்டலைன்னு வருத்தப்படுறேன். அதே நேரத்துல உங்க அறிவுக்கு இவ்வளவு சீக்கிரமா எட்டிருச்சேன்னு சந்தோஷப்படுறேன்.
அண்ணன் ராமசாமி
கொட்டகை கட்டிய கோமான் ராமசாமி. அமைதி அமைதி. அண்ணன், கூட்டம் ரொம்ப அதிகமா வந்துகிட்டு இருக்கு, நாம புறப்படலாமா?
நானா வரமாட்டேன்றேன். நம்ம கொட்டாய துறக்க போற ரெண்டு சிங்க குட்டிங்க இன்னும் தயாராகலையே.
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்தேவா திறக்க போறாங்க?
அதுல பாருங்க வேலாயுதம், ராமாயணத்துல ராம லட்சுமண மாதிரி ஒத்துமைக்கு இலக்கணமே என் பையனுங்க தான். பெரியவனுக்கு சின்னவன் பேர்ல உசுறு, அவன் பேர்ல ஒரு தூசு கூட பட விட மாட்டான். சின்னவன் இருக்கானே, அதாங்க சின்ன பாண்டியன்.
ஆமா, ஆமா,
அவங்க அண்ணனுக்கு ஒண்ணுன்னா பதறிடுவான், பாஞ்சிடுவான். சுருக்கமா சொன்னா இவன் உசுறு அவன் கையில, அவன் உசுறு இவன் கையில, அவ்வளவு பாச பிணைப்பு.
அடிச்சுக்கிறாதியப்பா, என் தங்கராசா, அடிச்சுக்கிறாதிய, அடிச்சுக்கிறாதியப்பா.
ஏ கிழவி, பேசாம போயிரு, இல்ல செத்துருவ.
காலி பசங்களா, இப்பதான் உங்களை பத்தி ஒரு வண்டி பேசிட்டு வர்றேன், அழுத மாதிரி கத்திட்டு இருக்கேள. இப்ப என்னடா எங்க அம்மாட்ட தகராறு?
உங்க அம்மா ஒண்ணு தகராறு கிடையாது. டேய் கஷ்டம்.
டேய் அண்ணா, எனக்கு பிடிச்சிருந்தாதான் நான் மாட்டுவேன், மாட்டினா கழட்டவே மாட்டேன். இப்ப நான் மாட்டல, மாட்டிருந்தா கழட்டிக்க.
என்னடா அது, அவன் மாட்டலன்றா நீ கழட்டுன்ற, எதை கழட்ட சொல்ற?
அப்பா, இத்தனை நாள் பேண்ட் சட்டை எடுத்து போடுவான், தம்பி ஆக்கிற பாஸ்ல விட்டுருவேன். இன்னைக்கு அன்றைய எடுத்து போட்டிருக்கான்.
போட்டியா?
அப்பா, இவன் பேண்ட் சட்டெல்லாம் நான் போடுவேன், ஒத்துக்கிறேன். இவன் அன்றாயிரம் மட்டும் எடுக்கவே மாட்டேன். நீ ஜாலி மிலேஷன் வாங்குறதே எனக்கு தெரியும்.
டேய், நீ ஜாலியில் ஒருத்தர் திருடதே கிடையாது.
என்னடா அது ஜாலிம் லோஷன்றான்?
சொறி சிரங்கு படை மருந்து.
ஐயோ, டேய் இதுதானான்னு பாரு. டேய், எனக்கு கொஞ்சம் அந்த லோஷனை எடுத்து வை.
அதாவது இருபத்தி நாலாம் தேதி காலையில ஆறுல இருந்து ஆறே முக்காலுக்குள்ள நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுறீங்க. சந்திரகலையில கடைக்குள்ள கால் எடுத்து வைக்கிறீங்க, வியாபாரம் ஓஹோன்னு நடக்கும். நான் அதிகமா பேசுறதாக நினைக்காதுங்க. உங்க அண்ணன் ராமசுவாமி சினிமா கோட்டையை இழுத்து மூடிட்டு ஹோட்டல் நடத்த வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
தட்சணை எவ்வளவுன்னு சொன்னீங்க?
அஞ்சு ரூபா.
ஐம்பது ரூபாயா வச்சுக்கோங்க.
கடைக்கு என்ன பேர் வச்சீங்க?
வத்தல் வத்தல், இங்க வா.
இதோ வந்துட்டேன்.
ஆமா, நம்ம புதுசா கடை திறந்திருக்கிறது ஊர்க்கார பயலுக்கு தெரியுமா? ஒரு பயல வர காணோம்.
நானும் அதே தான் அப்ப பிடிச்சி மண்டை போட்டு பிச்சுட்டு இருக்கேன். அண்ணே, இப்பெல்லாம் கடை ஹோட்டல் திறக்கணும்னா ஒரு கவர்ச்சி வேணும்ண்ணே. நாமும் கவர்ச்சியா ஒரு நடிகரையோ நடிகை கூப்பிட்டு இருந்தா இந்நேரம் நம்ம கடையில கூட்டம் அல மாதிரி இருக்குண்ணே.
இந்த ஐடியாவை நேற்று எங்கேயோ ஒளிச்சு வச்சிருந்த. நாலு நட்சத்திரம் எல்லாம் பார்த்து ஆரம்பிச்சாச்சு. இப்ப என்னையா பண்றது?
இப்ப மட்டும் என்ன குடியா முழுக போச்சு. இன்னொரு நாளைக்கு திறப்பு விழா வச்சுப்போம். இன்னைக்கு இத்தோட ஊத்து மூடிடுவோம். எப்படி
கொட்டாங்குச்சி தலையா, உன் வாயில ஓம குச்சியை போட்டு கொளுத்த முதல் நாள கடையை மூடணுங்கிறிய. உருப்படியாடா நீ, போடா.
முதலாளி, ஆறு படி அரிசி மாவை இட்லி வார்த்துட்டேன். ஒரு இருநூறு உளுந்த வடை, இருநூறு மசால் வடை, இருநூறு கார வடை ரெடி. ஒரு சின்ன தொழில் ரகசியம். உங்களுக்கு காப்பி வேணும்னா என்கிட்ட கேளுங்க. உங்களுக்கும் எனக்கும் தனியா எடுத்து வச்சிருக்கிறேன். என்னது, நான் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க உம்முன்னு இருக்கீங்க.
ஏயா மாஸ்டர், ஊதுவத்திக்கு ஆசைப்பட்டு கொசுவத்திய கொளுத்துன கதையா? எங்க அண்ணன் சினிமா தியேட்டர் திறந்தானேன்னு நான் வீம்புக்கு இந்த ஹோட்டல திறந்தேன். காலையில இருந்து கடன்னு கேட்டு கூட ஒருத்த கூட வரலையா? நீ என்ன நூத்து கணக்குல வடையை சுட்டுட்டாங்கிற. இப்ப என்னையா பண்றது?
இதுக்கும் ஒரு தொழில் ரகசியம் இருக்குது.
எல்லாத்தையும் நீங்க தின்னு தீத்துறாங்கறியா?
சேர்ந்த ஒரு நாள்லயே என்னுடைய ரகசியங்க பூரா தெரிஞ்சுக்கிட்டீங்களே.
பெரிய தங்கமலை ரகசியம். இன்னைக்கு யார் முகத்துல முடிச்ச?
எப்போ என் முகத்துல முழிச்ச?
உன் முகத்துல தானே. உன் ஆத்தா கிட்ட அப்பவே சொன்னேன், ஆஞ்சநேயர் கோயில சுத்தாதன்னு. கேட்டாலா? கேட்கலையே.
எப்பா ஊரு பூரா பாத்துட்டேன், ஒரு ஈ காக்கா கூட காணுமே.
ஒருவேளை எங்க அண்ணன் காலையிலேயே படத்தை ஆரம்பிச்ச கூட்டத்தை எடுத்துட்டானோ? ஏய் வத்தல, என்னடா கல்லெல்லாம் வந்து இறங்குது?
ரோடு போறதுக்கா இருக்கும்.
ஆஹா. டேய், சோடா பாட்டிலாம் இறங்குது. ரோடு போறதுக்கு எதுக்கு சோடா பாட்டில?
அது தெரிஞ்ச நான் ஏன் உங்ககிட்ட பரோட்டா போட வரேன்?
ஏயா, உங்க அண்ணன் ராமசாமின்னா இந்த ஊரே மரியாதை வச்சிருக்கு. நீ என்னடா உன்னால இந்த நாடே அவமானப்படுற மாதிரி நடந்துக்கிறியா?
என்னங்க,
இன்னைக்கு இலங்கை தமிழருக்காக பந்து கடையே தரக்கூடாது, இது உனக்கு தெரியாதா?
கடையை திறக்கலாமா திறக்க கூடாதுன்னு யார்ட்டையா கேட்டியா?
அதாவது இருபத்தி நாலாம் தேதி காலையில ஆறுல இருந்து ஆறே முக்காலுக்குள்ள நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுறீங்க. நீ ஏன் மூடுறியா இல்ல நாங்களே மூடட்டுமா?
நானே மூடிடுறேங்க. டேய் என்ன எடு, எல்லாத்தையும் உள்ள எடுத்து வைய. மூடு மூடு மூடிடு, நானே மூடிடுறேங்க.
Kanagaraj கஃபே, அருமையான பேர். கனகராஜனா கடையை சீக்கிரம் மூடிட்டீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? சரக்கு சுருக்குன்னு தீர்ந்துருக்கோம், அதான் மூடிட்டீங்க. நாள் குறிச்சு கொடுத்து யாரு? கோவிந்தனாச்சே.
கோவிந்தா, கொஞ்சம் உள்ள வரியா?
எதுக்கு?
திருநெல்வேலி அல்வா பார்சல் பண்ணி வச்சிருக்கேன், கொஞ்சம் வந்து வாங்கிட்டு போயிடு.
இந்த லோகத்துல நன்றி உள்ள மனுஷன் நீங்க ஒரு ஆள் தான். ஐயா ஐயோ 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 ஐயோ.
டேய், சக்கரப்பட்டிக்கு இப்படிதான் போனோமா? என்னடா கேட்டதுக்கு கோயில் மாடு மாதிரி தலையாட்டுற? வாயத்தரன்னு சொல்ல, வாயில என்ன கொலக்கட்டியா வச்சிருக்க? போஸ் குடுக்குற, வராங்க. டேய், பின்னால வண்டி எடுக்கிற, பிரிட்ஜ்ல முட்டுதான் பாரு.
வாங்க வாங்க, முட்டல வாங்க,
முட்டுதா? இப்போ
முட்டல வாங்க,
நல்லா பாருற.
முட்டிருக்கீங்க.
ஏமா, வாசல்ல யாரு கோலம் போட்டா? பெரியவனா சின்னவனா? ஒரே அசிங்கமா இருக்க, நீயாவது சொல்லி கொடுக்கப்படாது? அக்கம் பக்கத்துல இருந்து வந்து பார்த்தா என்ன நினைப்பாங்க?
இந்த வீட்டுல கோலம் போடுற வயசுல ஒரு பொண்ணு லைன்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதா? அவங்கள எத்தனை நாளைக்கு தான் கோலம் போடுறது? இந்த வீட்டுக்கு ஒரு சிரிக்கி வரக்கூடாதா?
மருமக வந்த உடனே அவதான் சாணி தெளிச்சு கோலம் போடுவான்னு நீ நினைக்கிறியா? அவளுக்கு இவனுங்க தான் எல்லா வேலையும் செய்ய போறானுங்க. வேணா பாரு, பொண்டாட்டிக்கு சரியான பிரிமனையா இருக்க போறானுங்க. இவனுங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியுமே. நேத்து தான் அரசப்பட்டிக்கு போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துட்டேன்.
பெரியவனுக்கா சின்னவனுக்கா?
ஒரே பொண்ணை ரெண்டு பேருக்கா கட்டி வைக்க முடியும்? பெரியவனுக்கு தான், அவனுக்கு தானே கழுத வயசு ஆகுது. பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு. எதுக்கு அவனை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வர சொல்லு. போகும்போது என் கல்யாண பட்டு வேட்டிய கட்டிட்டு போக சொல்லு. ரொம்ப ராசியானது. வேட்டிய பார்த்த உடனே பொண்ணுக்கு புடிச்சு போயிடும்.
பாட்டி, பொண்ணு கருப்பா சிவப்பான கேளுங்க.
ஏண்டா ராமசாமி, பொண்ணு கருப்பு தோலா சிவப்பு தோலா?
புலித்தோலு கழுத கட்டுன்னா கட்ட வேண்டியதுதானே.
ஏப்பா, பொண்ணு எனக்கு பிடிக்க வேணாமா?
பொண்ணுக்கு ஒன்ன பிடிச்சா போதாது. டேய், போற பாக்குற திரும்பி வந்துடுற. ஏற்கனவே நான் எல்லாத்தையும் பேசிட்டேன், தெரியுதா? பா.
எந்த ஒரு பொண்ணு?
அரசப்பட்டி.
அரசப்பட்டியில இறங்கி
அரசப்பட்டியில இறங்கி ஒரு கிணறு இருக்கு, அதுல புதி மூதேவி பச்சை விட்டு இறங்குடா, அவங்களே வந்து உன்னை இழுத்துக்கிட்டு போயிடுவாங்க. உன் அடையாளம் எல்லாம் நான் சொல்லியிருக்கேன் விவரமா.
பாட்டி, நான் அவன மாதிரி தோணை பத்தி எல்லாம் கவலைப்படல. எனக்குன்னு ஒரு ஆளை பத்தி தான் கவலைப்படுறேன். கருப்போ சிவப்போ மத்தலோ தொத்தலோ எனக்குன்னு ஒண்ணு பார்க்க சொல்லு பாட்டி.
ஏப்பா, பெரியவனுக்கு தான் அரசப்பட்டியில பார்த்தது மாதிரி சின்னவனுக்கு தான் ஆண்டிப்பட்டியில பார்த்துட்டா.
ஆண்டிப்பட்டியா? ஆண்டிப்பட்டின்னா உனக்கு அவ்வளவு லேசா இருக்கா? அங்க இருக்க பொண்ணுகள்லாம் லட்சணமான பொண்ணுங்க, இவனுக்கு யாரு கொடுப்பா? நாமா இவனை ஒரு வினோபாபா மாதிரி, வள்ளலார் மாதிரி, விவேகானந்தர் மாதிரி ஆக்க போறேன். ஏன்னா என்ன மாதிரி தைரியசாலி பாரு.
ஏப்பா உங்ககிட்ட நான் தைரியசாலின்னு சொன்னா?
கோழைன்றியா?
ஆமா.
பயந்தாங்கொள்ளின்றியா?
ஆமா.
அறிவில்லைன்றியா?
ஆமா.
அடத்தோ, உனக்கு எவனா பொண்ணு கொடுப்பான் பேமானி.
ஏங்க ராமசாமி,
யாரு எங்க இருந்து வந்திருக்கீங்க?
சினிமா தியேட்டர் பேரை மாத்திர விஷயமா வர சொல்லிருந்தீங்களே.
அடே, நீங்க தானா? உங்களுக்காகத்தான் காலையில இருந்து நான் காத்துக்கிட்டு இருக்கேன். வாங்க உட்காருங்க. அப்படி வாங்க. என்ன பலகீனமா வர்றீங்க? கார்ல வந்தீங்களா இல்ல கார் உங்க மேல வந்ததா?
அத ஏங்க கேக்குறீங்க? வர்ற வழியில ரெண்டு எரும மாடு முட்டிருச்சுங்க.
விலகி வரக்கூடாது.
விலகினதுக்கே விழா எலும்பு ஒடிஞ்சு போச்சுங்க. உடம்பெல்லாம் ஒரே வலிங்க.
படுங்க.
அப்பா
சின்ன பாண்டி, அந்த தியேட்டர் ஃபைல் எடுத்துக்கிட்டு வா.
அம்மா.
அதுல பாருங்க, ஒரு வேகத்துல தியேட்டருக்கு என் பேரை வச்சு விட்டேன். அத பெருந்தன்மையா எடுத்துக்கிற குணம் என் பசங்களுக்கு இல்லாம ஊர் ஊரா போய் புகார் சொல்லி எடுத்துறானுங்க. அதனால அவனுங்க பேர்லயே மாத்தி புள்ளான் இருக்கேன்.
ஆமா, அவங்க பேர் என்னங்க?
ரெண்டு கழுதைக்கு ஒரே பேர் தான், சின்ன பாண்டி பெரிய பாண்டி. இத வந்துட்டானே இவன் தான் இளைச்சு, ரொம்ப சாது. பாடுறாங்க. அவங்க அம்மா ஜாட பார்த்தா தெரியுதுங்களா? பாவம், உங்களுக்கு வலி, ஒண்ணுமே பேச முடியல.
இவர் பேர்ல தான் தியேட்டரை மாத்தணுமா? மாத்திருவோம்.
என்ன இப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே இவனை தெரியுமா?
வர்ற வழியில ரெண்டு எரும மாடு முட்டிச்சுன்னு சொன்னல, அதுல ஒரு எருமையே இதுதான்.
அப்ப இன்னொரு எருமை
அதான் பொண்ணு பார்க்க போயிருக்குல்ல. இந்த வீட்டுல என்ன பத்தி யாரும் யோசிக்கிறதே இல்ல. அவனுக்கு மட்டும் நான் அவ்வளவு அவசரம்.
டேய், அவன் ரெண்டு வயசுக்கு உனக்கு மூத்தவன்டா, அவன் தான் நான் முதல்ல கல்யாணம் செய்யணும்.
ரெண்டு பேரும் சின்ன பொண்ணை பார்த்து எனக்கு கட்டி வைக்கிறது.
அதான் உங்க அப்பா கிட்ட கேட்கணும்.
எங்க அப்பாக்கு எத்தனை வயசுல கல்யாணம் பண்ண?
பதினெட்டு வயசுல கல்யாணம் பண்ண.
அவருக்கு மட்டும் பதினெட்டு வயசுல, எனக்கு பதினெட்டு வயசுல ஆகலையா? எப்பதான் எனக்குன்னு ஒரு பொண்ணு இந்த வீட்டுக்கு வர்றது?
அதுக்கு தான் நான் இருக்கிற என்னைய கட்டிக்க.
போற போக்க பார்த்தா அதான் நடக்க போகுது.
ஏமா என்னமோ நடக்க போகுதுன்னு சொன்னானே, என்ன அது?
உன் மகன் என்னைய கட்டிக்கிறவன்னு சொல்றேன்.
அறிவு கட்டவன, எங்க அம்மாளையா கட்டிக்க போற?
ஏன் நீ மட்டும் எங்க அம்மாவை கட்டலாம், நான் உங்க அம்மா கட்டி கூடாதா?
அடி செருப்பால நான் இந்த வரேன்டா.
ஏய் இல்ல, டேய் ஏப்பா, டேய் அப்புறமா பேசிக்கிறேன். சட்டையை பாரு, டேஞ்சர் லைட் மாதிரி.
ஏப்பா ஏதாவது திருட்டானா?
கழுதைக்கு கல்யாணம் கேக்குது, அது ஓட்டம். நீ பொண்ண பாத்தியா?
ஆ பாத்த பாத்த.
என்னடா நான் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்க, எருவ மாட்டுல மழை பெஞ்ச மாதிரி பேத்தன் பேத்தன்ட்டு போற. புடிச்சிருக்காடா?
பிடிச்சிருக்கு.
பொண்ணுக்கு ஒன்ன புடிச்சிருக்கா?
அத அந்த பொண்ணுல போய் கேட்கணும்.
ஏன்டா அவனை போட்டு உழுப்புற? என் பேரனை பார்த்தா வெள்ளைக்கார தோரையாட்டம் இருக்கிறேன். எந்த சிறுக்கிக்கு பிடிக்காது?
சிரிக்கியோ கிறுக்கியோ இந்த மாசம் போட்டோம், வர்ற மாசத்துல வச்சிருவோம். அலைகிறான்களே.